AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய திரை விமர்சனத்தில் இன்னைக்கு பார்க்க போகிற படம் ஆரியன்.
ஏன் இவங்களை மட்டும் செலக்ட் பண்ணி கொல்றாருன்னு தெரியல. பப்ளிசிட்டி ஸ்டண்டா?
திருவள்ளுவருடைய குறள் ஒன்று உண்டு, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்ட்டு. ஒருத்தன் ஒரு வேலையை கரெக்டாக செய்வான்னா அந்த வேலையை அவன்கிட்ட கொடுக்கணும், கரெக்டாக ஆராய்ஞ்சி கரெக்டாக நாளான்னு பார்த்து கொடுக்கணும் அப்படின்னு இருந்த குறளுடைய குறளுடைய பொருள். இதை கொஞ்சம் மாற்றி போட்டு வேற ஒரு விஷயத்தை ஒன்று இந்த படத்தில் வந்து மெயின் கோராக சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, ஒரு நாலு பேர் நல்லது பண்ணுறாங்க, அவங்க நல்லவங்களா இருக்காங்கன்னா அவங்களுக்கான அடையாளத்தையும் மரியாதையும் இந்த சமூகத்தில் கொடுக்கணும், இது சமூகத்தோட கடமை, இது கொடுக்கலன்னா அது ரொம்ப தவறு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இந்த படம் வந்து ஆழமாக சொல்லுது.
பட் அது வெறும் ஒரு டீகாய். ட்ரஸ்ட் மீ கைஸ், இது இவ்வளோ சிம்பிளா இருக்கிற வாய்ப்பே இல்லை. வேற ஏதோ ஒன்று பிளான் பண்ணியிருப்பான். ஒருத்தன் வாழ்க்கை பூரா பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு பர்ஃபெக்டா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கான்.
ஓகே, இப்போ படத்துடைய கதைக்குள்ளே போகலாம். முதல்ல அதுக்கு முன்னாடி Vishnu Vishal பற்றி ஒரு பெருமையான ஒரு விஷயத்த சொல்லணும். அவருடைய ப்ரொடக்ஷனில் கட்டா குஸ்தின்னு ஒரு படம் வந்துச்சு. ஆக்சுவலாக அவர் தான் ப்ரொடக்ஷன் அந்த அந்த படத்துக்கு, அவர் ஹீரோ. ஆனால் அந்த படம் வந்து ஒரு ஃபீமேல் லீடு படம் மாதிரியே இருக்கும். அவர் வந்து சைடு கேரக்டராக பின்னாடியே தான் இருப்பார். இந்த படமும் ஆரியன் படத்துக்கு அவர் தான் ப்ரொடியூசரு. படத்துடைய கதையை வந்து செல்வராகவன் வழியாக தான் அந்த படத்தோட கதையை நம்ம சொல்லவே முடியும், Vishnu Vishal வழியாக சொல்லவே முடியாத மாதிரியான ஒரு கதையமைப்பு. அவ்வளோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு செல்வராகவனுடைய கேரக்டருக்கு. படத்தில் செல்வராகவன் கம்மியாக வந்தாலும் கூட அந்த கேரக்டர் தான் படம் ஃபுல்லாகவே இருக்குது, கதையாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு ஒரு பெரிய மனது வேண்டும். அந்த மனது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஹீரோட்ட இருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் தமிழ் சினிமாவுக்கு அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு விமர்சனத்துக்குள்ளே போகலாம். ஒரு லைவ் ஷோ நடக்குது டிவியில். அந்த லைவ் ஷோவில் வந்து செல்வராகவன் வர்றாரு, வந்துட்டு ஒருத்தர் கொலை பண்ணுறாரு. யாருன்னா அவரே தான் அவர் கொலை பண்ணிக்கிறாரு. ஆனால் டக்குன்னு மறுநாள் வந்து என்ன சொல்கிறாரு, நான் நாளைக்கு இன்னொருத்தவங்களை கொல்ல போகிறேன்னு ஒரு டிவியில் மாதிரி ஒரு வீடியோ அனுப்பி விட்றாரு. எல்லாத்துக்கும் ஷாக்கு, நேற்று செத்தோர் இன்னைக்கு எப்படி வீடியோ போடுறாரு அப்படின்ட்டு, ஒரு முன்னாடி பண்ணி வச்சிருப்பாரோ, பண்ணி வச்சு வேறு யார்ட்டையா கொடுத்து பண்ணுவாரோ அப்படின்ற மாதிரி சீன்லாம் ஓடிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து அந்த மாதிரி கொலைகள் நடக்குது. இதை கண்டுபிடிக்க கரெக்ட் ஹீரோ வரணும் இல்லையா, Vishnu Vishal வர்றாரு, காவல் அதிகாரியாக வந்து அவர் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாரு. அதுக்கு பிறகு ஏன் செல்வராகவன் இறந்தாருங்க கொஸ்டினுக்கான விடை, இறந்தவர் எப்படி உயிரோடு வந்து மற்றவர்களை கொல்கிறார் அப்படின்றதுக்கான விடை, அதுக்கடுத்து இவர்களை கொல்வதற்கான காரணம் என்ன அப்படின்றதற்கான விடை எல்லாம் தான் இந்த படம். Vishnu விஷாலுக்கு வந்து எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நல்லா நடிக்கக்கூடிய நடிகர். அவர் காமெடி வரும், எமோஷனல் வரும், எல்லாமே வரும். ஆனால் போலீஸ்னால் அவருக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சாதாரணமாக நடிச்சிருவார். அதை மாதிரி ரொம்ப சாதாரணமாக இந்த கேரக்டர் வந்து அவரால் பண்ணிட முடியுது. இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது அவருடைய மைண்டுக்குள்ள தாட் ஓடிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் நல்லா கண்களில் குரலெல்லாம் பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்காரு. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்ஷனில் சொல்லவே வேண்டாம், அவர் ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் பக்காவாக பண்ணிடுறாரு.
செல்வராகவன் வந்து திரையில் ரொம்ப கம்மியாக தான், குறைவாக தான் வர்றாரு. ஆனால் மெயினாக அந்த குறைவான இடம் கூட அவர் திரைகள் திரைகளில் தான் வர்றாரு. ஆனால் அதை வந்து கரெக்டாக தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கரெக்டாக கன்வே பண்ணி கூடுமான வரைக்கும் அவர் வந்து கொண்டு போயிடுறாரு. மானசா சௌத்ரி ஒரு ஹீரோயின். அவங்களுக்கும் விஷ்ணு விஷாலுக்குமான பாண்டிங் வந்து படத்தில் வந்து பெருசாக எழுதப்படலை, அது பெருசாகவும் ஒர்க் அவுட் ஆகலைட்டாலும் பெரிய குறையாக தெரியல. எனக்கு ரொம்ப பிடிச்சது Shraddha ஸ்ரீநாத்துடைய கேரக்டரேஷன். அவங்க ஒரு மீடியாவில் இருக்க ஒரு முக்கியமான விஜயா வர்றாங்க. அவங்களுடைய அந்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து படத்தில் நல்லா இருந்துச்சு, அழகாகவும் இருந்தாங்க. அடுத்து செல்வராகவனை பற்றி சொல்லியாச்சு. வேறு மற்ற நடிகர்களுக்கான இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. எல்லாருமே அவங்கவுங்க லிமிடேஷனில் என்னென்ன பண்ண முடியுமோ அதை கரெக்டாக அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் படம்னாலே முக்கியமாக அங்கே என்ன தேவைன்னா பேக்ரவுண்ட் மியூசிக். ஏன்னா இசை தான் அந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகும். முக்கியமாக இன்வெஸ்டிகேஷன் படத்தில் இசையை விட நிறைய இடத்துல மௌனம் தேவைப்படும். அந்த மௌனம் எந்த இடம் தெரிஞ்சு அந்த இடத்துல வாசிக்காமல் விடுறது பெரிய கலை. அதை ஜிப்ரான் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. குறிப்பாக இன்ட்ரோல் பிளாக்ல அட்டகாசமான மியூசிக். ஹரிஸ்கண்ணன் தான் ஒளிப்பதிவாளர். அவருடைய ஒளிப்பதிவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேர்த்தியான இது இருந்துச்சு. ஜான் லோகேஷும் அவரும் டிஸ்கஸ் பண்ணி இன்னும் சில ஷார்ட்ஸை கொஞ்சம் அழகாக பண்ணியிருந்திருக்கலாமோன்னு தோணுச்சு. ஏன்னா சில இடத்துல வந்து ஜம்ப் கட் ஆகின மாதிரி இருந்துச்சு. உதாரணத்துக்கு Shraddha ஸ்ரீநாத்தும் விஷ்ணுஷாலும் பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு ஃபோன் வரும், டக்குன்னு பார்த்தா அவர் அங்கே போயிருப்பார். அது வந்து சில சின்ன படங்களில், குட்டி குட்டி படங்களில் ஜம்ப் கட் நிறையா தெரியல. அந்த மாதிரி அந்த ரெண்டு மூணு இடங்களில் அந்த படத்தில் நமக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. பிரவீனோட ரைட்டிங் பற்றி சொல்லும்போது அவர் எடுத்துக்கிட்ட கதை, அந்த கதைக்கு கரெக்டாக கொண்டு போன திரைக்கதை எல்லாமே சரி. ஆனால் ஒரு நியாயம்னு சொல்லி கடைசியில் ஒரு நியாயத்தை பேசுகிறாரு. அது நிறையா பேருக்கு நியாயமாக படாது அப்படிங்கிறது என்னுடைய தாட்டு. மற்றபடி வசனங்கள் ரொம்ப கூர்மையாக இருந்துச்சு, நிறைய இடத்துல ரொம்ப நேர்மையாக இருந்துச்சு, படத்துடைய சில ஃப்ளோலாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. மெயினாக சொல்ல வர விஷயம் முழுமையாக கனெக்ட் ஆகா கனெக்ட் ஆகாதனால சில கேரக்டர்களுடைய ட்ராவல் மேலே நமக்கு ஒரு முழுமையான ஈடுபாடு இல்லாமல் இருந்தாலும் கூட ஒரு நல்ல த்ரில்லர் படம் நம்ம பார்த்தா நம்மளுக்கு ஓகே, படம் போர் அடிக்காமல் இருந்தால் நமக்கு ஓகே அப்படின்ற ஆடியன்ஸாக நீங்கள் இருந்தால் இந்த ஆரியன் உங்களுக்கானவன். நன்றி, வணக்கம்.